என் தாத்தா கிட்ட சொல்லிட்டு விஜய் வந்து வெண்ணிலாவுடைய பிறந்த நாளுக்கான எல்லா ஏற்பாட்டையும் பண்றாங்க. வெண்ணிலா கிட்ட வந்து அதை பத்தி பேசவும் செய்ய விஜய் விஜய்னு அந்த வார்த்தையை சொல்லப்படியே கலங்கியபடி இருக்க வெண்ணிலாவுக்கு, இங்க பார், இந்த பிறந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க போற ஒரு நாளா தான் இருக்கும். கண்டிப்பா உன்னுடைய பிறந்த நாள் மூலமா எல்லா விஷயமும் உனக்கு ஞாபகம் வரும், கண்டிப்பா வரும் வெண்ணிலா, எனக்கு அந்த நம்பிக்கை நிறையவே இருக்குன்னு சொல்லி விஜய் சொல்லிட்டு கிளம்பி வெளியிலையும் போக வெண்ணிலா அப்படி அமைதியாவே உட்கார்ந்துருக்காங்க. இங்க வெளியில போற விஜய் காவேரி கிட்ட சொல்லிட்டு, சரி நான் பர்த்டேவுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி எங்க காவேரியை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு அங்கேருந்து கிளம்பி விஜயும் வெளியே போறாங்க. காவேரி கஷ்டப்படுறாங்களா இல்லையா அப்படின்றத பத்தி யோசிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா வெண்ணிலாவுக்கு சீக்கிரம் நினைவு திரும்பினா நம்ம காவேரி கூட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுன்ற ஒரு எண்ணம் தான் அவருடைய மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ஆனா இது தெரியாத காவேரி ரொம்ப கவலைப்பட்டு இருந்துட்டு இருக்காங்க. தாத்தாவும் காவேரி பக்கத்துல வந்து உட்காந்து எங்க காவேரி கிட்ட சொல்றாங்க, இங்க பாருமா காவேரி, இதுல நீ வருத்தப்படவே வேணாம், கண்டிப்பா விஜய் வேற எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டான். எங்க காவேரி இங்க வெண்ணிலாவுடைய பிறந்த நாளை கொண்டாடுறது மூலமா அவனுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும்னு அவன் நம்புறான், நீயும் நம்புமா, கண்டிப்பா இது உங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கைக்கும் புதிய ஒரு மாற்றமாவும் புதிய ஒரு தொடக்கமாவும் இருக்கும்னு எனக்கும் ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது, அதுவும் நல்ல விஷயமா நடக்க போகுதுன்னு தான் என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா காவேரி கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போக அங்க வர ராகினி எங்க காவேரி கிட்ட சொல்றாங்க, நீ நினைக்கிறது ஒரு நாளும் நடக்க போறதே கிடையாது. ஏன்னா எங்க விஜய் வெண்ணிலாவை அந்த பிறந்த நாளப்போ மனைவியா கூட ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா நீ அவருடைய லைஃப்ல இப்ப வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஆனா இங்க வெண்ணிலா இதுக்கு முன்னாடியே எங்க உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுடைய பிறந்த நாளை ரொம்ப விமர்சையா தான் கொண்டாடுவாங்க. ஏன் உன் பிறந்த நாளை விட ரொம்ப பெரிய அளவுல கிராண்டா கொண்டாட தான் போறாரு எங்க விஜய்ன்னு சொல்லி இங்க இன்னும் எவ்வளவு வெறுப்பேத்தணுமோ அந்த அளவுக்கு காவேரி வெறுப்பேத்திட்டு ராகினி உள்ள போயிடுறாங்க. அப்போ காவேரி ரொம்ப கஷ்டத்துலதான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதோட கிளம்பி வெளியிலயும் போறாங்க. எங்கம்மா போறேன்னு சொல்லி கேட்க, இல்ல தாத்தா, அவரும் எனக்கு ஒரு சின்ன வேலையை கொடுத்திருக்காரு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் செய்யணும்னு வேற அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால எங்க வெண்ணிலாவுக்கு தெரிஞ்சவங்க வெண்ணிலா இது வரைக்கும் யார் யார் கூட இருந்தாங்களோ அவங்களை எல்லாமே இன்வைட் பண்றதுக்காக நான் போறேன் தாத்தான்னு சொல்லிட்டு கிளம்ப, சரிம்மா ரொம்ப நல்லது, நீ மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காம நிம்மதியா போயிட்டு வாமான்னு சொல்லி தாத்தா அனுப்பி வைக்கிறாங்க. இவ ரொம்ப தியாகின்னு தான் நினப்பு, என்ன எவ்வளவு சொன்னாலும் அதை அவ மனசுக்கு எடுத்துக்கிறாங்களா இல்லையான்றதான் எனக்கு புரியவே என ராகினி இருந்துட்டு இருக்காங்க. இங்க இருந்து வெளியில போற காவேரியும் இங்க ஆசிரமத்துக்கு போய் வெண்ணிலாவுடைய பிறந்த நாள் ஏற்பாட்டை பத்தி சொல்லி அவங்களுக்கு இந்த ஒரு சர்ப்ரைஸை கொடுக்குறாங்க. அவங்களும் சரிம்மா நான் ஆசிரமத்துல இருக்கவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வந்துடும்னு சொல்லவும் செய்றாங்க. இதை கேட்டு வெண்ணிலாவும் சரி எனக்கு வேற விஷயம் தெரியணும், எங்க வெண்ணிலாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, வெண்ணிலா யார் வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு அப்படி சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் இருக்காங்களா, அப்படி இருந்தா சொல்லுங்க அவங்களையும் இன்வைட் பண்ணிடலான்னு சொல்லி கேக்குறாங்க காவேரியும். காவேரி இப்படி கேட்டதும் அங்க ஆசிரமத்துல இருக்கவங்க அப்படி யாரும் எங்களுக்கு தெரியாதுமா, இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஆசிரமத்துல தானே இருந்தாங்க, இப்போ இங்க வந்து ஒரு 2 மந்த் தானே ஆகுது, அதுக்கு முன்னாடி இருந்த ஆசிரமத்துல இருக்கவங்க கிட்ட கேட்டு பார்த்தா விஷயம் என்னன்னு தெரியுமா சொல்ல, சரி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருந்தா கொடுக்குறீங்களா, அவங்க மூலம் நான் அவங்க கிட்ட பேசி வர சொல்லிடுறேன்னு சொல்லி நம்பர் வாங்கிட்டு வந்து வெளியில வெயிட் பண்றாங்க.
அந்த நேரத்துல விஜய் ஃபோன் பண்ணி எங்க காவேரி கிட்ட கேட்கணும், ஆசிரமத்துல இருக்கங்க, ஆசிரமத்துல இருக்கவங்களை இன்வைட் பண்ணலான்னு தான் வந்தேன்னு சொல்ல, ரொம்ப நல்லது காவேரி, நான் நினைச்சிட்டே இருந்தேன், நீ அதை செஞ்சுட்ட, ரொம்ப thanks அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட காவேரி எதுவுமே பேசாம இருக்க, என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேசாம இருக்கேன்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல இங்க வெண்ணிலோட பிறந்த நாளை ரொம்ப பெருசா கொண்டாடணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அதுக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை தானே நான் பண்றேன், இதுல என்ன இருக்குன்னு இங்க காவேரி சொல்லவும் செய்ய. இதை கேட்ட விஜய், அதுக்கு இல்லம்மா, இது உன் மனசை கஷ்டப்படுத்திருமோ இல்ல ஏதாவது ஒரு வகையில காயப்படுத்திருமோன்னு எனக்கு தோணிட்டே இருக்கு, அதனாலதான் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாங்க. என் மனசு கஷ்டப்படுறதுனால என்ன ஆக போகுது, எப்படி இருந்தாலும் உங்க லைஃப்பை விட்டு நான் போக போற ஆளு தானே, என்னைய பத்தி நீங்க யோசிக்காம வெண்ணிலாவை பத்தி மட்டும் யோசிங்கன்னு சொல்லி டக்குன்னு போனை கட் பண்ண காவேரி இப்படி பேசிட்டு வைக்கிறத பார்த்து விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆகுறதை விட அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ இன்னமும் காவேரியுடைய மனசுல நான் இந்த மாதிரி நடந்துக்கிறது பிடிக்கல, ஆனா அப்படி இருந்து எதுக்காக என்கிட்ட அவ அப்படி பேசுறான், என்னை குழப்பி விட்டு, என்னைய நல்லாவே குழப்பி விட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காளா இல்ல அவளும் வருத்தப்பட்டுட்டு இருக்காளா, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை, இந்த காவேரியை எப்படி சம்மதம் பண்ணி என் வழிக்கு கொண்டு வர போறேனே தெரியலன்னு எங்க விஜய் ஒரு குழப்பத்திலே இருக்காங்க. சரி நம்ம ஏன் இவன் டைமை வேஸ்ட் பண்ணுவோம், அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலான்னு எங்க கால் பண்ணி கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி அந்த அட்ரஸ் கொடுக்குற இடத்துக்கு போயிருக்காங்க காவேரி. அங்க போய் அந்த ஆசிரமத்துல வெண்ணிலா பத்தி விசாரிக்கிறாங்க. வெண்ணிலாவாமா? ஆமா, அவங்க இங்கேதான் இருந்தாங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அவங்களை எப்போதுமே பார்த்துட்டு இருக்க ஒரு டாக்டர் அங்க பக்கத்திலேயே இருக்க ஆசிரமத்துல சேர்த்துக்கிறேன்னு சொல்லி அங்கேயும் சேர்த்து விட்டாருன்னு சொல்ல, அப்படியா, யார் அது, என்ன விஷயம்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமாம்மா, இங்க வெண்ணிலாவுக்கு அதான் வேண்டப்பட்ட ஒருத்தர், அவர் பேரு கூட டாக்டர் டாக்டர்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. உடனே அந்த டாக்டரோட பேரையும் அந்த ஹாஸ்பிட்டலையும் காவேரி சொன்னதும் ஆமாமா அவர் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அவரை போய் நான் மீட் பண்ணி அவங்கள்ட்ட நான் பேசுறேன்னு சொல்லி காவேரி சொல்லிட்டு, அதே போல நீங்க எல்லாருமே எங்க பர்த்டேக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணிட்டு தான் காவேரி அங்கேருந்து கிளம்புறாங்க. அங்கேருந்து கிளம்பும் போது காவேரி வந்து யோசிக்கிறாங்க, அந்த டாக்டர் எப்படி அவர்கிட்ட ஏற்கனவே விஜய் பேசியிருக்காங்க, சரி பேசினதெல்லாம் இருக்கட்டும், ஆனா எங்க விஜய்க்கு இந்த டாக்டரை தெரியும், அப்படி இருக்கிறப்போ இந்த டாக்டர் எதுக்கு உண்மையே சொல்லல, இதெல்லாம் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, பேசாம அவரை போய் பார்த்தாதான் விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி காவேரி கிளம்பி வரும்போது பின்னாடியே ஒரு ஆயமா ஓடி வரான். ஓடி வந்து இங்க வெண்ணிலாவை தேடி வந்த பொண்ணு நீதானம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா அப்படின்னு சொல்றாங்க. நான் தான் வெண்ணிலாவை இங்க இருந்த வரைக்கும் கவனிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும் செய்ய, அப்படியாம்மா, சரிம்மா, நீங்களும் வெண்ணிலாவுடைய பிறந்த நாளுக்கு வந்துருங்கன்னு சொல்ல, இல்லம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்லிட்டு போகலான்னு தான் ஓடி வந்தேன்னு மூச்சரைக்க வந்து நிக்கிறாங்க. உடனே தான் பேக்கில் இருக்க தண்ணியை எடுத்து இங்க கொடுத்து முதல்ல குடிங்கம்மா அப்படின்னு சொன்னதும் அவங்க தண்ணியை மட மடன்னு குடிச்சிட்டு இங்க ஓரளவு ரிலாக்ஸ் ஆகுறாங்க. இப்ப சொல்லுங்கம்மா என்ன விஷயம்னு இங்க காவேரி கேட்க, அப்பதான் அவங்க விஷயத்தையே சொல்ல வராங்க. இங்க வெண்ணிலா இங்க வந்து இருந்ததெல்லாம் உண்மைதாம்மா, அந்த பொண்ணுக்கு சுயநினைவு இல்லாம இருந்தது எல்லாமே உண்மைதாம்மா.
அவங்கள தான் அந்த டாக்டர்னு சொன்னாங்கல்ல, அவருடைய பையன் காதலிச்சார். காதலிச்சு எங்க அப்பாவோட எதிர்ப்பை மீறி கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு வருஷத்துல ஒரு குழந்தையும் பிறந்தது. அது எப்படி சுயநினைவே இல்லாத வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுதாம்மா அந்த பையன் அந்த வெண்ணிலா மேல அவ்வளோ அன்பாவும் அக்கறையாவும் இருந்து கவனிச்சிட்டாங்க. வெண்ணிலாவுடைய பாஸ்ட்ல என்ன நடந்திருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, அவ என்னுடைய லைஃப், அவளை நான் நல்லா பார்த்துப்பேன், அவளுக்கு நினைவு திரும்புற வரைன்னு சொல்லி இங்க வெண்ணிலாவுக்காகவே இருந்துகிட்டு இருந்தார். இதே ஆசிரமத்துல இங்க எல்லாரையுமே கவனிச்சுக்கிட்டு, இங்க ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கடவுள் மாதிரிமா. அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஏன் இவ்வளவு பெரிய சோதனை கடவுள் கொடுத்தாருன்னு தெரியல. அவங்க அப்பாவுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் இவங்க மூலமா அந்த குழந்தை பிறந்ததோ பிடிக்கவே இல்லை. குழந்தை பிறந்த ஒரு 5 மாசத்துலயே இங்க அவருடைய பையனை வந்துட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாரு. இப்போ அந்த பையன் ஃபாரின்ல தான் இருக்காங்க. வெண்ணிலாவையும் பார்க்க விடாமலே என்ன காரணத்தை சொல்லி இப்படி அவங்க பையனை ஃபாரின்ல இருக்க வச்சிருக்காருன்றதும் எங்களுக்கு புரியல. அது மட்டும் இல்லாம வெண்ணிலாவை அவங்க பையன் கூட சேர விடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஆசிரமத்துல இருந்து வேற ஆசிரமத்துக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுமே இங்க ரொம்ப அதிர்ந்து போறாங்க. என்னம்மா சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா, ஆனா இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல, அந்த குழந்தை என்னாச்சுன்னு எங்க காவேரி கேட்க, எங்களுக்கு அதை பத்தி வேற எந்த நியூஸும் தெரியலம்மா அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு எங்க காவேரி ரொம்ப ஆவேசத்தோட அந்த டாக்டரை சந்திக்கிறதுக்காக அந்த மருத்துவமனைக்கு போறாங்க. அங்க போனதுக்கு பிறகு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க காவேரி கொஞ்ச நேரத்துல அந்த டாக்டரை உள்ள போய் பார்க்கவும் செய்றாங்க. வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள வர சொல்றவங்க, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன பிரச்சனையா, என்ன பிரச்சனை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, என்னம்மா என்ன ஒரு மாதிரி பேசுறீங்கன்னு டாக்டர் கேட்க, நான் தான் மிஸ்டர் விஜய் அவருடைய ஒய்ஃப் காவேரின்னு சொல்ல, ஓ அந்த வெண்ணிலா வீட்டுல, எனக்கு ஞாபகம் இருக்குமா, விஜய் அடிக்கடி உங்களை பத்தி நிறைய பேசியிருக்காரு, என் ஒய்ஃப் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகுறாங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு. எனக்கு வேற வழி இல்லம்மா, அந்த பொண்ணு அங்க இருந்தா தானே அந்த பொண்ணுக்கு எல்லா ஞாபகமும் வரும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட காவேரி அதிர்ந்து போய், உங்களை பத்தி எல்லாத்தையும் நான் கண்டுபிடிச்சு விஷயம் என்னன்னு கேள்விப்பட்டு தான் இங்க வந்திருக்கு, எதுக்காக இப்படி பண்ணுனீங்க, உங்களுக்கு பிடிக்கலனாலும் அவ உங்க மருமக தானே, மருமகள் மட்டும் இல்ல, அவ மூலமா உங்களுக்கு ஒரு பேர குழந்தை இருக்கு, அதெல்லாம் எப்படி உங்களால இப்படி தூக்கி போட்டுட்டு இவளை நீ இங்க அனுப்பி வைக்க மனசு வந்ததுன்னு சொல்லி கேட்க, நீ தவறா நினைச்சிட்டு பேசுறமா, என் பையனோட வாழ்க்கைக்கு என்னைக்குமே நான் கெடுதல் பண்ண மாட்டேன், அவன் நல்லா இருக்கணும்ன்றத பத்தி மட்டும்தான் யோசிப்பேன். ஆரம்பத்துல எங்க வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு பிடிக்கலதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா கல்யாணத்துக்கு பிறகு அவ அவ கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அதுக்கு இங்க வெண்ணிலா ஒரு சரியான பாதையில இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் வெண்ணிலா பத்தின விஷயங்களை கண்டுபிடிச்சு அவளை இந்த ஆசிரமத்துல கொண்டு வந்து சேர்த்து அதுக்கு பிறகு அவங்கள நீங்களே பாக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி அவங்கள உங்க வீட்டுல கொண்டு வந்து சேர்க்கவும் நான் முயற்சி பண்ணினேன். இதை நேரடியா கொண்டு வந்து விட்டா நீங்க வேண்டும்னு சொல்வீங்களா இல்ல வேண்டான்னு தூக்கி எறிவீங்களான்னு எனக்கு எதை பத்தியும் யோசிக்க தோணல. அதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை பண்ணணும். இதை விஜய்கிட்ட ஒவ்வொரு டைம் சொல்லலாம்னு நினைக்கும் போதும் நம்மள ஏற்பாடு பண்ணதே கோல்மால் பண்ணி தான் இப்படி வெண்ணிலாவை அந்த வீட்டுக்கு வரவழைச்சிருக்கோம். அப்படி இருக்கப்போ இந்த விஷயத்த சொல்லும் போது எனக்கு ரொம்ப தயக்கமா இருந்ததுமா. அதனாலதான் இந்த விஷயத்த பத்தி யார்கிட்டையும் சொல்லல. மத்தபடி நான் எதையுமே செய்யலைன்னு சொல்ல. அப்போ வெண்ணிலாவுடைய குழந்தை எங்க இருக்குன்னு சொல்ல, அவன் ஏன் பேர குழந்தைமா, அவனை விட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன்? என் பையன் போய் 5 மாசம் ஆகுது. இந்த குழந்தை 5 மாசமா இருந்த போது விட்டுட்டு போனது. இப்போ 10 மாச குழந்தையா இப்போ என் வீட்டில தான் இருக்கா அப்படின்னு சொன்னதும் நான் அந்த குழந்தைய பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெண்ணிலாவுடைய பிறந்த நாளைக்கு நீங்களும் வரணும்னு சொல்லி இன்வைட் பண்றாங்க. ஆனா எங்க டாக்டர் வந்துட்டு இல்ல, வெண்ணிலாவுக்கு முழுசா குணமானதுக்கு பிறகுதான் என் பையனை ஊருக்கு வர சொல்லணும், என் பையனையும் வெண்ணிலாவையும் ஒன்னா சேர்த்து வாழ வைக்கணும், இது மட்டும்தான் எனக்கு ஓடிட்டு இருக்குன்னு சொல்ல, அதுக்காக எல்லாரையும் பிரிச்சு வைக்கிறது சரியா இருக்குமா? இந்த குழந்தை இப்ப தான் அம்மாவுடைய பாசத்தை அனுபவிக்காம விடுறதும் இந்த குழந்தைய தேடாம இருக்கிறதும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்ல, இங்க நான் பிறந்த நாளுக்கு வரேன்ற மாதிரி இங்க சம்மதமும் சொல்லிடுறாரு. இங்க அடுத்த நாள் எல்லா ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடுகளும் முடியுது. கேக் வரைக்கும் எல்லாமே ரெடியா இருக்கிற நேரத்துல காவேரி எங்க டாக்டர் கூட வந்து நிக்கிறாங்களோ இல்லையோ, கையில ஒரு குழந்தை கூட வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறத பார்த்த விஜய், யாருமா, யார் இந்த குழந்தை, யாருடைய குழந்தைன்னு விஜய் ஓடி வந்து கேட்கவும் செய்ய, பக்கத்துல இருக்க தாத்தாவும் யாரோட குழந்தைமா இதுன்னு சொல்லி கேக்குறாங்க. இது வேற யாரோட குழந்தையும் இல்ல, இது வெண்ணிலாவுடைய குழந்தை தானே. எங்க காவேரி சொல்றதை கேட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகுது. என்னம்மா சொல்றேன்னு அப்பதான் கேக்குறாங்க. வெண்ணிலாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. வெண்ணிலா கல்யாணம் ஆனது வேற யார் கூடவும் இல்லை, எங்க ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்க டாக்டர் இருக்காரு இல்லையா, அவருடைய பையன் கூட தான் வெண்ணிலாவுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. அவங்க தான் எங்க வெண்ணிலாவுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆளு. இந்த குழந்தை கூட அவருடைய ஒரு கண்காணிப்புல தான் வளர்ந்துட்டு இருக்கு. இது எல்லா உண்மையும் மறைச்சதுக்கு காரணம் எங்க நம்ம வெண்ணிலாவை சரியா பாத்துக்காம விட்டுறோமோ, இல்ல வெண்ணிலாவுக்கான ஒரு ஏற்பாட்டை நம்ம இங்கேருந்து பண்ணாம எப்படியாவது ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுருவோமோன்னு நினைக்கிறாங்களோ என்னமோ, அதனாலதான் அப்படின்னு சொல்லவும் செய்யறாங்க எங்க காவேரி. இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியானாலும் அந்த குழந்தையை தன் கையில வாங்குறாங்க. வெண்ணிலாவோட குழந்தையா இது அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்க, ஆமாங்கன்னு எங்க காவேரி சொன்னதை கேட்டதும் கண் கலங்குறாங்க விஜய். இப்ப கூட வெண்ணிலாவுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கே நினைச்சுதான் வருத்தப்படுறாருல்லன்னு சொல்ல, இப்ப உடனே அதுக்கு விஜய் சொல்றாங்க, இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது காவேரின்னு சொல்ல, இதை கேட்ட காவேரி அதிர்ச்சி ஆகுது. என்ன வருத்தப்படுவாருன்னு பார்த்தா சந்தோஷப்படுறாரே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பதான் விஜய் சொல்றாங்க, ஆமா காவேரி, வெண்ணிலாவுடைய லைஃப் இங்க நினைவு வந்ததுக்கு பிறகு இல்லை இப்படியே ஆயிடுமோ, இல்லை வேற ஏதாவது நடக்குமோன்னு எனக்கு ஒவ்வொரு நாளும் பயம் ஓடிட்டே இருக்கும். ஆனா இப்ப அந்த பயத்தை எல்லாம் நீயே சரி பண்ணிட்ட. வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்ல, வெண்ணிலாவுடைய பாஸ்ட் லைஃப்ல என்ன நடந்ததுன்றதை பத்தி கண்டுபிடிச்சல, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான் காவேரி. ஆமா, அவங்க ஹஸ்பண்ட் எங்கன்னு சொல்லி கேட்க அவர் ஃபாரின்ல இருக்கதா தான் அவர் சொன்னாருன்னு சொல்ல, எங்க அவர் வந்திருக்காரான்னு கேக்குறாங்க. டாக்டரும் பின்னாடி வந்து நிக்கிறது மட்டும் இல்லாம விஜய்கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. விஜய் அதுக்கு அப்பதான் டாக்டர் கிட்ட கேக்குறாரு, ஓ இதுக்காக தான் வெண்ணிலாவை உங்க கூடவே வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்கன்னு இந்த வார்த்தையை அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டே இருந்தீங்களான்னு டாக்டர் கிட்ட கேட்க, அதுக்கு அவரால் பதில் பேச முடியல. எங்க தலை கீழே போட்டுட்டு நிக்க, இந்த உண்மையை நீங்க சொல்லியிருந்தாலே நான் எப்படியும் வெண்ணிலாவை சரி பண்றதுக்கு தான் முயற்சி பண்ணிருப்பேன்னு சொல்ல, இப்போ நீங்க இப்படி பேசுறீங்க, ஒருவேளை நான் அப்போ உண்மையை வந்து சொல்லியிருந்தா வேண்டான்ற மாதிரி முடிவெடுத்திருந்தீங்கன்னா என்ன பண்றது, அந்த யோசனையில தான் நான் அதை பத்தின உண்மையை சொல்லாம மறைச்சிட்டேன்னு இங்க அவரும் சொல்றாங்க.
இப்ப இந்த குழந்தைய கொண்டு வெண்ணிலா கிட்ட கொடுக்குறாங்க எங்க காவேரியும். அப்போ இந்த குழந்தைய கையில வாங்க ரொம்ப தவிச்சு போய் நிக்கிற வெண்ணிலா இங்க அப்படியே மயங்கி விழுக ஓடி போய் பிடிக்கிறாங்க விஜயும். வெண்ணிலா உனக்கு என்னாச்சு? மயங்கிய வெண்ணிலாவை பிடிக்கவும் செய்ய எப்படியும் வெண்ணிலாவுக்கு குணமாயிடும்ன்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாவே இருக்குன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவை ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு தண்ணி தெளிக்க வச்சு அதுக்கு பிறகு கூட்டிட்டு வந்தா இங்க அந்த குழந்தைய பார்த்து ரொம்ப அழுகவும் செய்யறாங்க. என்ன ஏதுன்னு அவங்களால புரிஞ்சுக்க முடியலனாலும் அந்த குழந்தைக்காக அழுகிற வெண்ணிலாவை பார்த்து எல்லாரும் ஃபீல் பண்ணவும் செய்யறாங்க. குழந்தைய வாங்கி நெஞ்சோட அணைச்சு வச்சு இங்க அழுகவும் செய்யறாங்க வெண்ணிலா. ஆஃபீஸ் முடிச்சுட்டு இங்க வீட்டுக்கு வராங்க விஜய். வீட்டுக்கு வர விஜய் காவேரியை தனியா பாக்குறாங்க. மேல மாடியில இருக்க காவேரி கிட்ட போய் பேசணும்னு போறாங்க. இப்ப என்ன பிரச்சனை பண்ண போறான்னு தெரியல. நேத்து ஒரு வழியா பேசி சமாதானம் பண்ண போகணும்னு நினைச்சோம். அவன் நம்மள நல்லா குழப்பி விட்டு போயிட்டான். இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல நினைச்ச விஜய் பக்கத்துல போறாங்க. காவேரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லும்போது காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இன்னைக்காவது அவர்கிட்ட நம்ம மனசுல இருக்காத வெளிப்படையா சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வெண்ணிலா பத்தி அவர்கிட்ட வெளிப்படையா பேசிடணும். வெண்ணிலாவால நமக்குள்ள பிரச்சனை வரதெல்லாம் இருக்கட்டும், வெண்ணிலாவை தயவு செஞ்சு வேற எங்கேயாவது கொண்டு விட்டுட்டு வந்துருங்கன்ற விஷயத்த நம்ம நேரடியாக அவர்கிட்ட சொல்லி ஆகணும்னு வெயிட் பண்றாங்க எங்க காவேரி. அப்போ அங்க பக்கத்துல வர விஜய் என்ன பண்றாங்க, காவேரி கிட்ட உன்னிட்ட ஒரு வெண்ணிலா பத்தி விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்க அதுக்கு விஜய் சொல்றாங்க, இல்ல வெண்ணிலாவோட பர்த்டேயும் இந்த மாசம்தான் வருது, இன்னும் ஒரு 2 டேஸ் கூட இல்ல, நாம எப்படியாவது வெண்ணிலாவோட பர்த்டேவை நல்லபடியா செலிப்ரேட் பண்ணணும். இத்தனை வருஷமா அவ எங்க இருந்தான்னு தெரியல, எப்படிப்பட்ட மனநிலைமையில இருக்கான்னு நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க. ஒருவேளை இந்த பர்த்டே கூட அவளுக்கு பழைய நினைவுகளை கொண்டு வரலாம்ல அப்படின்னு சொல்ல, இப்படி தான் போட்ட தான் பேச வந்த விஷயங்கள் எல்லாமே சுக்குநூறா உடஞ்சு போயிடுது காவேரிக்கு. நம்ம மனசுல இருக்கிறத அவர்கிட்ட வெளிப்படையா பேசிடணும், அவரை எப்படியாவது சம்மதிக்க வச்சணும்னு நினைச்சிட்டு இருக்க காவேரிக்கு விஜய் வந்து இப்படி சொல்ற விஷயத்தை கேட்டதும் அப்படியே நொறுங்கி போயிடுறாங்க. நீங்க உங்க விருப்பப்படி பண்ணுங்கங்க, நான் இதுல எதுவுமே சொல்றதுக்கு இல்லைன்னு எங்க காவேரி சொல்லவும் செய்ய, இதை கேட்ட எங்க விஜயும் சரிம்மா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கறதுக்காக தான் வந்தேன், உனக்கு இதுல விருப்பம்னா எனக்கும் அதை செய்யறதுக்கு விருப்பம் தான், இதுக்கப்புறம் உன்னை நான் எப்போதும் கஷ்டப்படுத்த மாட்டேன்னு நினைச்சிட்டு விஜய் அங்கிருந்து போக காவேரி கலங்கியப்பட்டு நிக்கிறாங்க.